அவர் கிருபை என்றும் உள்ளது. His mercy endures forever. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. இந்த உலகத்துல நம்முடைய செல்வாக்கு தோற்று போகலாம். நாம் அறிந்த மனிதர்கள் நம்மை கைவிடலாம். நம்முடைய படிப்பு, நம்முடைய அறிவு நமக்கு உதவி செய்ய முடியாமல் ஒரு முடிவுக்கு வரலாம். எல்லாமே தோற்று போகலாம். ஆனால் தேவனுடைய இரக்கம் ஒரு நாளும் முடிவுக்கு வருவது இல்லை. அது தோற்று போவது இல்லை. நீங்கள் கைவிடப்படுவது இல்லை. எப்படிப்பட்ட தோல்வியிலும் சூழ்நிலையிலும் நீங்கள் இருந்தாலும் சரி, உங்கள் இருதயங்கள் கலங்காதிருப்பதாக. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவர் உங்களை தூக்கி நிறுத்துவார், மீண்டும் வாழ வைப்பார், உங்கள் முகத்தை பிரகாசிக்க பண்ணுவார். நீங்கள் வெட்கத்தில் மடிந்து போவது இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, இதை பார்க்கிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் உம்முடைய கரம் வெளிப்படட்டும், இரக்கம் உண்டாகட்டும், தலைகளை உயர்த்தும், வாழ்ந்து சுகமாயிருக்கட்டும். மகிமை யாவும் உமக்கே. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.